நேர்களே தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படிங்கும்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு யாராலையுமே மறக்க முடியாத ஒரு அற்புதமான செயல்பாடுகள் நடந்து கொண்டிருக்குது என்னன்னு பார்த்தீங்கன்னா எப்பவுமே வருஷ வருஷம் வந்து கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் இருக்கும் அதுவும் சனி பகவான் ராகு பகவான் அல்லது சனி பகவான் குரு பகவான் இப்படி தான் பயிற்சிகள் ஏற்படும் ஸோ இந்த வட்டம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய செயல்பாடுகளில் ஃபஸ்ட்டு மார்ச் மாதம் இறுதியில் சனி பயிற்சி இப்போ நடந்தது அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா குரு பயிற்சி இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னா ராகு கேது பயிற்சி இந்த மூன்று கிரகங்களின் பயிற்சிகள் மூலமாக மிகப்பெரிய மாற்றங்கள் சில விஷயங்களில் ஒரு பதட்டமான சூழ்நிலையெல்லாம் யோசிச்சிட்டே இருக்கும்பொழுது இந்த ராகுகேது பகவான் உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள்லாம் செயல்படுத்த போகிறாங்க இந்த ராகுகேது பயிற்சி எப்போ போகுது அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிடுவோம் ஸோ அதுக்கப்புறம் உங்களுடைய ராசிக்கான பலன் இந்த ராகுகேது பகவான் ராசியை விட்டு இன்னொரு ராசியை கடந்து சொல்லும்போது என்னென்ன மாற்றங்கள் உங்களுடைய ராசிக்கு என்னென்ன ஒரு நட்பலன்கள் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம் அதாவது மே மாதம் பதினெட்டாம் தேதி ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பயிற்சியாகி வருகிறார் அதாவது மற்ற கிரகங்கள் ஏழு கிரகங்கள் என்ன பண்ணுவாங்கன்னா கிளாக் வேஸ்டை சுற்றுவாங்க இந்த ராகும் கேது பகவான் மட்டும் என்ன பண்ணுவாங்கன்னா ஆண்டி கிளாக்வேஸ்டை சுற்றுறது தான் இவங்களுடைய இயல்பான குணம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா மனிதர்களுடைய செயல்பாடுகள் நேர்மையாக போய்கிட்டே இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க எதிர்மறையாக நோக்கி பயணிப்பாங்க எதிர்மறையாக நோக்கி பயணிக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நேர்மை நோக்கி பயணிப்பதற்கான ஒரு ஆற்றலை ஏற்படுத்த வேண்டும் அதுவும் நிழல் கிரகங்களாகிய ராகு கேது பகவான் மட்டுமே அந்த முழுமையான செயல்பாடை செயல்படுத்த முடியும் என்பதற்காகவே இவங்களை என்ன பண்ணுறாங்கன்னா ஆண்டி வேஸில் சுத்த வைக்கிறாங்க அப்படின்னு பார்க்குறோம் நிழல் கிரகங்கள் சொந்த வீடு இல்லாத ஒரு கிரகங்கள் அப்போ சொந்த வீடு உள்ள கிரகங்களுக்கே ஆளுமை தன்மை இருக்கும் சொந்த வீடு இல்லாத கிரகங்களுக்கு எப்படி தன்மை இருக்கும் அப்படி ஒரு கேள்வி வைக்கலாம் இவங்களுக்கு சொந்த வீடு தான் இல்லை ஆனால் இவங்க எந்த வீட்டில் உட்காந்துருக்காங்களோ அந்த வீடை தான் வீடாக மாற்றிடுவாங்க அதாவது வாடகை வீட்டுக்கு போயிருக்கோம் பார்த்தீங்களா ஒரு வாடகை வீட்டில் இருந்தோம்னா இருபது வருஷத்துக்கு மேலே வந்துட்டு என்ன சொல்கிறாங்க தனக்கு சொந்தம் சொல்லி ஒரு சட்டம் இருந்துச்சுன்னு சொல்லி சொல்கிறாங்க ஸோ அதே மாதிரி தான் இவங்களுக்கு அப்படிலாம் கிடையாது இவங்க போகிற ஒன்றரை வருஷமும் அந்த வீடு அவங்க வீடு தான் ஒன்றரை வருஷத்துக்கு அப்புறம் அந்த வீடை சே வீட்டுக்காரர் எடுத்துக்கலாம் அந்த அதில் உள்ள அந்த ராசியில் உள்ள கிரகங்கள் எடுத்து ஆளுமை கொள்ளலாம் ஆனால் இவங்க ஒரு ராசிக்குள்ளே போயிட்டாங்கன்னா உங்களுடைய சுய ஜாதகத்தில் இப்போ ராகு பகவான் இங்கே வராது கும்பராசிக்கு வர்றாரா கும்ப ராசியில் என்னென்ன கிரகங்கள் இருக்கோ அந்த கிரகத்துடைய ஆளுமை இவர்களை எடுத்துக்கொள்வார்கள் கேது பகவான் சிம்ம ராசிக்குள்ளே போகிறாங்கன்னா சிம்ம உங்களுடைய சுய ஜாதகத்தில் என்ன கிரகங்கள் இருக்குது ஸோ அந்த கிரகங்களுடைய வலிமை என்ன அவங்களுடைய காரகத்துவம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உறவு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உள்ள செயல்பாடுகளை இவர்கள் எடுத்து செயல்படுத்த ஆரம்பித்து விடுவார்கள் என்பதற்காகவே இந்த ராகு கேது பயிற்சி என்றாலே ஒரு பதட்டம் சனி பயிற்சியை பார்த்து எப்படி ஒரு பதட்டமும் படபடப்பான சூழ்நிலைகள் ஏற்படுதோ அதே மாதிரி ராகு கேது பயிற்சியை வச்சும் ஏற்படுகிறது என்று பார்க்க ராகு பகவானுக்கு ஆணு அதாவது ஒரு பவர்ஃபுல் அப்படின்னு பார்க்கும்போது அமாவாசை வந்து ராகு பகவானுக்கு மிகப்பெரிய ஒரு பவர்ஃபுல்லான செயல்பாடு யாரெல்லாம் ராகுவை அதிகமாக இயக்க வேண்டும் நினைக்கிறார்களோ அவர்கள் அமாவாசை அன்று உறுதியாக ராகு பகவானுக்கு சாந்தி பிரித்தி பண்ணால் நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும் அதே போல் கேது பகவான் வந்து பார்த்திங்கன்னா பௌர்ணமி பௌர்ணமி அன்னைக்கு கேது பகவானுக்கு அங்கே உள்ள துர்கியம்மனுக்கு நீங்கள் வழிபாடு செய்யும்போது அங்கே உள்ள விநாயகருக்கு வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல முன்னேற்றமான சூழ்நிலைகள் அதாவது கேது பௌர்ணமின்னு சொல்லிட்டோம் பெண் தெய்வம் எந்த தெய்வமாக தான் சரி பெண் தெய்வங்களுக்கு நீங்கள் சா ஒரு வழிபாடு முறையில் கரெக்டாக ஃபாலோ பண்ணிணா கேது பகவான் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு நல்ல முன்னேற்றமான சூழ்நிலை இது பன்னெண்டு ராசி நேர்களுக்குமே கொடுப்பார் ஓகே இப்போ ராகு கேது ராகு பகவான் நம்ம செஞ்சுவிட்டோம் கேது பகவான் பௌர்ணமியும் சொல்லிட்டோம் இந்த ராகு கேது பகவானோடைய நம்மளுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற மாற்றம் என்ன ராகுனா என்ன விஷயத்தை இயக்குவார் கேதுனா எந்த விஷயத்தை இயக்குவார் நம்மளுடைய இயல்பான ஆக்டிவிட்டிஸில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு போல் குடுப்பாரும் இல்லை கேது போல் தடுப்பாரும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க ஒரு சாதாரண ஒரு நிலை ஒரு அடிமட்ட நிலையில் உள்ளவர் திடீர்னு பார்த்தா கோடீஸ்வரன் ஆயிடுவார் ஒரு பிரபலமே இல்லாத ஒரு நபர்கள் திடீர்னு பிரபலமாகவாங்க இப்போ நம்ம ஒரு மாநிலத்தில் ஒரு இப்போ ஒரு நம்ம சகோதரி ஒருத்தவங்க தன்னுடைய வியாபாரத்தை பார்த்து இருக்கும்போது ஒரு மீடியா சார்ந்த ஒரு நபர் அவர் அவங்க வீடியோ போட்டனால இப்போ அவங்க திரைப்படத்துறையில் கலைத்துறையில் மிகப்பெரிய ஒரு அந்தஸ்து ஏற்படுத்தக்கூடிய மாற்றம் ஏற்பட்டதுக்கு அவங்களுடைய சுய ஜாதகத்தில் நம்ம செக் பண்ணி பார்ப்போம்னா கட்டாயமாக ராகுவோடைய ஆதிக்கம் அங்கே இருக்கும் ஒன்று ராகு திசையாக இருக்கலாம் அல்லது ராகு புத்தியாக இருக்கலாம் அல்லது ராகு அவங்களுக்கு வலிமையாக இருக்கலாம் ஸோ அந்த விஷயங்கள் இருந்தால் தான் யாருன்னே தெரியாத ஒரு நபர் மிகப்பெரிய ஒரு நல்ல உயர்ந்த நிலைக்கு போக முடியும் அந்த உயர்ந்த நிலையில் அவங்க தக்க வைத்து கொள்ள முடியுமா ராகு தவறான பாதைக்கு கொண்டு போய் சில நேரத்தில் அடிச்சுருவார் சில நேரத்தில் ராகு பகவான் என்ன பண்ணுன்னா உயர்ந்த நிலையை கொண்டு போய் ஒரு அங்கீகாரத்தை கொடுப்பார் அது அவங்களுடைய சுய ஜாதகம் சம்மந்தப்பட்ட விஷயம் அப்படின்னு பார்க்குறோம் ஸோ ராகுவும் கேதுவும் இந்த அளவுக்கு ஒரு வலிமையான கிரகம் கேது பகவான் என்ன பண்ணுவார்னா ஆன்மீகத்தை நாடுவதற்கு மிகப்பெரிய ஒரு அற்புதமான செயல்பாடை கேது பகவான் கொடுப்பார் இப்போ இந்த ராகு கேது பயிற்சி அப்போ உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள்லாம் ஏற்பட போகுது என்னென்ன விஷயங்கள்லாம் ஏற்பட போகுதுங்கிறத நம்ம பார்க்க போகிறோம் ஸோ நேர்களே இது ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா இப்போ நம்ம பார்க்குற விஷயங்கள் எல்லாமே ஒரு பொது பலன்களை கோச்சார ரீதியாக ராகுகேது பயிற்சிகளில் உங்களுக்கு ஏற்படும் மாற்றங்கள் மற்றும் முன்னேற்றங்கள் நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய ஒரு சில பாதுகாப்பான விஷயங்கள்னு பார்க்குறோம் இதில் வந்து ஒரு இருபது சதவீதம் உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றம் இருக்கும் இதை தவிர்த்து உங்களுடைய எதிர்கால சம்பந்தப்பட்ட கேள்விகள் உங்களுக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் உங்கள் சுய ஜாதத்தை செக் பண்ணணுன்னா கட்டாயமாக கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்பணுங்க கட்டணத்தின் அடிப்படையில் முன்பதிவு செய்தவர்களுக்கு உங்களுடைய சுய ஜாதகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை மிக துல்லியமாக கணித்து கூற நான் கடமைப்பட்டிருக்கிறேன் வாங்க உங்களுடைய ராசிக்கான பலன்களை பார்ப்போம் தனுசு ராசி நேர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ராகுவேது பயிற்சி மூலமாக இந்த ராகு பகவான்கள் என்னென்ன மாற்றங்களை தனுசு ராசி நேர்களுக்கு கொடுக்க போகிறாங்க என்னென்ன விஷயங்களில் முன்னேற்றம் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம் தனுசு ராசிக்கு நான்காம் இடத்தில் அமர்ந்த ராகு பகவான் ராசிக்கு மூணாம் இடத்தை நோக்கி பயணிக்கிறார் தனுஷ் ராசிக்கு பத்தாம் இடத்தில் அமர்ந்த கேது பகவான் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை நோக்கி செல்கிறார் ஸோ அப்போ இந்த ராகுவும் கேதுவும் தனுஷ் ராசிக்கு என்ன அற்புதமான சூழ்நிலையை நோக்கி தரப்போகிறாங்க ஏற்கனவே நம்ம பல வீடியோ சொன்ன மாதிரி தான் சனி பயிற்சி வீடியோ மற்றும் குரு பயிற்சி வீடியோ சொன்னது என்னென்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அற்புதமான சூழ்நிலைகளை நல்ல விதமான பலன்களை கிடைக்க போகிற ராசியில் தனுஷ் ராசி முதன்மையான ராசி கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருட காலமாகவே நீங்கள் நினச்ச விஷயத்தை நினைச்ச மாதிரி செய்ய முடியாமல் தவிச்சிக்கிட்டு இருக்கீங்க மனசில் ஒன்று நினைக்கிறது நடக்கிறது ஒன்றாக இருக்கும் மனசை விட்டு வெளியே சொல்ல முடியாத சூழ்நிலைகள் பலவிதமாக இருந்திருக்கும் அதுவும் தனுஷ் ராசியில் உள்ள ஆசிரியர்கள் பல போராட்டத்தை சந்திச்சிருப்பாங்க மாணவ செல்வங்கள் என்று கருதப்படுகின்ற மாணவர்கள் ஆசிரியர்கள் பேச்சை கேட்டிருக்கவே மாட்டாங்க இதனால் நம்மளுடைய தனுசுராசி ஆசிரியர்கள் மாணவர்களை புரிய வைக்க பல விதமாக ட்ரை பண்ணியிருப்பாங்க தோற்றுருப்பாங்க அதே போல் ஐடி துறையில் வேலை பார்க்குறவங்க பேங்க் டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்த்தவங்க மக்கள் தொடர்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களை வேலை பார்த்த தனுஷ்ராசினியர்களுக்கெல்லாம் அழுத்தம் போராட்டம் கவலை என்ற சூழ்நிலையை கிட்டத்தட்ட ஒரு வருடமாக ரொம்ப சந்திச்சிருப்பாங்க ஏன் எங்களை மட்டும் யாரும் புரிஞ்சுக்கிற மாட்டேங்க நான் உண்மையாக இருந்து நேர்மையாக இருந்து விசுவாசமாக இருந்த என்ன ஏன் மதிக்கலை ஏன் மதிக்கலை அப்படின்னு கேள்வியவே உங்களுக்குள்ளேயே கேட்டிருப்பீங்க உங்கள் பக்கத்தில் உள்ள நண்பர்கள்டுமே கேட்டிருப்பீங்க ஸோ அவ்வளோ போராட்டம் இருந்திருக்கும் ஸோ இந்த நிலையெல்லாம் மாறுமா எப்போ மாறும் அப்படின்னு எதிர்பார்த்த நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கிரகங்கள் கொடுக்க போகுது இந்த ராகேழுது பயிற்சிக்கு அப்புறம் உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறுவதற்கான ஆற்றலை கிரகங்கள் கொடுக்கின்றன இவ்வளோ நாட்களாக நீங்கள் போராடி போராடி பார்த்து நடக்கலை அப்படின்னு நினச்ச விஷயம் இனிமேல் நீங்கள் அதுக்கான முயற்சி எடுக்கும்போது வெற்றி கிடைக்கும் தடைகள் எல்லாம் விலகப்போகுது அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் நல்ல மாற்றம் ஏற்படும் உங்களுடைய வீடு சம்மந்தப்பட்ட பிரச்சனையில் ஒரு முடிவு காலம் கிடைக்கும் புதிய வீடு கட்டி அல்லது புதிய வீடு வாங்கி அதன் மூலமாக மகிழ்ச்சியை பெறக்கூடிய ஆற்றல்கள் கிரக ரீதியாக ஏற்படுகின்றன புதிய வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள் உண்டு பதவி உயர்வு கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு பதவி உயர்வுனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்ததை விட அடுத்த ஸ்டெப்புக்கு அடுத்த ஸ்டெப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் கிடைக்கும் இவ்வளவு நாட்களாக உங்களை வேலையை மட்டும் வாங்கி அதாவது என்ன சொல்லுவோன்னா சுரண்டி சாப்பிட்டாண்டா அப்படிம்பாங்க அதே மாதிரி உங்களை அதிகமாக வேலை வாங்கிட்டு குறஞ்ச தொகையை கொடுத்துருப்பாங்க குறஞ்ச சம்பளம் கொடுத்துருப்பாங்க குறைஞ்ச மதிப்பு கொடுத்துருப்பாங்க அதுக்கெல்லாம் நீங்கள் மனசார கஷ்டப்பட்டு ஒவ்வொரு நாளும் அழுதுப காலங்கள் அதிகம் அதே போல் உங்களுடைய கண்ணாடியை பார்த்து முகம் பார்க்கும் கண்ணாடியை பார்த்து நீங்களே நிறையா பேசியிருப்பீங்க ஏண்டா ஏன் எனக்கு மட்டும் இப்படி நான் உண்மையாக தானே இருக்கேன் நல்லா தானே வேலை பார்க்குறேன் ஏண்டா என்னையை விட்டுட்டு வேலையை பார்க்காதவனுக்கு மதிப்பு கொடுக்கீங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்குள்ளேயே கேள்வி கேட்டிருப்பீங்க ஸோ அந்த நிலையில் ஒரு மாற்றம் ஏற்பட்டு உங்களுக்கான அங்கீகாரம் கொடுக்கக்கூடிய செயல்பாடுகள் உங்களுக்கான ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய செயல்பாடை நோக்கி நீங்கள் பயணிப்பீர்கள் புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு தொழில் தொடங்கிட்டு லாக் ஆகி தொழிலை விட்டுட்டு வந்தவங்க கூட புதிய தொழில் தொடங்குவீங்க அதாவது தொழிலில் போராடிக்கிட்டே இருக்கேன் தொழிலில் ஒரே புகராட்டமாக தான் இருக்குது தொழிலில் வெற்றி பெற முடியல அடுத்த கட்ட நகர்வை நோக்கி பயணிக்க முடியல அதே இடத்துல தான் ஒரு வருஷமாக போராடுறேன் இந்த வருஷம் நான் வந்துடும் அடுத்த வருஷம் நான் வந்துடும் போகிறாரு ஆனால் கிடைக்க மாட்டேங்க அப்படின்னு நினச்சவங்களுக்கு தொழிலில் ஒரு ஏற்றம் உண்டு தொழிலில் ஒரு வெற்றி உண்டு உங்களுடைய வீட்டில் வயது மூத்தவர்கள் இனிமேல் உங்களை மதிப்பாங்க வர நாட்களாக நீ சின்ன பையன் போட நீ எதுவுமே செய்ய மாட்டேன் நீ எது செஞ்சாலும் தப்பாக தான் செய்வேன்னு சொல்லி உங்களை விட வயது மூத்தவர்கள் உங்களை வார்த்தைகளாக கஷ்டப்படுத்தியிருந்தாங்கன்னா அந்த வார்த்தைகளை அவங்க வாபஸ் வாங்கிட்டு உன்னால் முடியும் தம்பி உன்னால் முடியும் பாப்பா நீ செய் உனக்கு நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி உங்களை விட வயது மூத்தவர்கள் உறுதுணையாக இருப்பாங்க அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தனுசு ராசி பெண்களுக்கு மாமனார் மாமியார் குடும்பம் ரொம்ப இருந்திருக்கும் அது என்ன சொல்கிறேன்னா சொல்ல முடியாத அளவுக்கு அழுத்தம் இருந்திருக்கும் நாங்கள் என் கணவர் கூட உண்மையான பாசமாக இருந்தேன் ஆனால் என்னுடைய கணவரை என் பக்கம் திரும்ப விடாம என்னுடைய மாமனாரும் மாமியாரும் லாக் பண்ணி வச்சிட்டாங்க நான் மனசார கஷ்டப்பட்டு அவங்களுக்கு எந்த வார்த்தைகளும் சொல்லாமல் அவங்கள்ட்ட சண்டை போடாமல் நான் மனசார மட்டும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன் இதுக்கு ஒரு விடுவு காலம் கிடைக்காதா இதுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்காதான்னு சொல்லி நான் ஏ போகாத கோயில் கிடையாது வேண்டாத சாமி கிடையாது ஆனால் இன்னும் அவர்களுடைய வார்த்தைகளால் என்னை காயப்படுத்துகிறாங்க ஸோ இதிலேருந்து நான் விடுபெறுவேனா அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டிருக்கும் நம்முடைய ராசி பெண்களுக்கு குடும்ப பெண்களுக்கு உறுதியாக உங்களுடைய அங்கீகாரம் பிரதிபலிக்கப்படும் இனிமே உங்களுடைய மாமனார் மாமியார் உங்களை மதிப்பாங்க உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும் இனிமே கவலைப்பட வேண்டாம் உங்களுடைய கணவர் உங்களை புரிந்து கொள்வார் உங்கள் மீது அன்பு செலுத்துவார் அவர் உங்களுக்காக உங்களுடைய மாமியார்ட்டையும் மாமனார்டையும் கண்டிப்பாக பேசுவாங்க அந்த ஒற்றுமை ஏற்படும் மன மகிழ்ச்சிகள் ஏற்படும் குடும்பத்தில் சந்தோஷம் சொல்லி தனுசு ராசி பெண்கள் சொல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படும் தனுசு ராசியில் பூராட நட்சத்திரத்தில் உள்ள பெண்கள் திருமண வாழ்க்கையில் போராடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா போராட்டம் முடிவுக்கு வரும் போராட்டம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையை கொடுக்கும் உங்களுக்கு வேதனையை நீக்கி கவலையை நீக்கி சந்தோஷத்தை கொடுக்கும் இரண்டாவது திருமணத்துக்காக காத்திருக்கும் தனுஷ்ராசினியர்களுக்கு அதற்கான செயல்பாடுகளை செய்து கொடுக்கக்கூடிய அமைப்பு கிரகங்கள் கொடுக்கும் அதே போல் இவ்வளோ கணவன் மனைவி ஒற்றுமையில் பிரிஞ்சு நீ வேறு நான் வேறு இல்லை பேசவே வாய்ப்பு இல்லாமல் இருக்குது அப்படிங்கிற சூழ்நிலை யாராச்சும் இருக்காங்கன்னா கட்டாயமாக உங்களுக்கு அந்த சூழ்நிலையிலிருந்து மாற்றம் கிடைக்கும் உங்களுடைய கணவன் மனைவி ஒற்றுமை அங்கீகாரம் பெறக்கூடிய அமைப்பு ஏற்படும் உங்களுடைய கணவர் உங்களை புரிந்து கொண்டு உங்கள் மீது அன்பு செலுத்துவார் உங்கள் மனைவி உங்கள் மீது புரிந்து கொண்டு உங்களுக்கான நேரத்தை ஒதுக்கி உங்களுடன் செயல்படுவார்கள் என்பது கிரக ரீதியான உண்மை குழந்தை பாக்கியத்துக்காக காத்து கொண்டிருக்கும் ராசி அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு உடன் பிறந்தவர்கள் இவ்வளவு நாட்களாக உங்களை புரிந்து கொள்ளாமல் உங்களுக்கு அழுத்தத்தை கொடுத்து வந்தார்கள் என்றால் அந்த அழுத்தம் விலகி இனிமே அவர்கள் உங்களுக்கு உதவி செய்வார்கள் சகோதர சகோதரி பாசம்னா என்ன அந்த பாசம் கிடைச்சிருமா அப்படின்னு சொல்லி இயங்கிற நம்மளுடைய ராசி என்பர்களுக்கு உண்மையான பாசம் இனிமே கிடைக்கும் இவள் நாளாக கிடைச்சதெல்லாம் போலியான பாசமாக கூட இருந்திருக்கலாம் அல்லது பாசமே இல்லாமல் கூட இருந்திருக்கலாம் இனிமே உண்மையான பாசத்தை நீங்கள் எதிர்கொள்வீர்கள் அதன் மூலமாக மகிழ்ச்சியும் கொள்வீர்கள் நான் இருக்கேன் உனக்கு உதவி சொல்லி உறவுகள் மூலமாக உங்களுக்கு ஒரு பாண்டிங் ஏற்படும் போராட்டம் இல்லாத ஒரு செயல்பாடு தடைகள் இல்லாத செயல்பாடுகளை நோக்கி இனிமே பயணிப்பீங்க அம்மாவுக்கு ஆஸ்பத்திரி செலவு நிறையா செலவழிச்சிட்டேன் இனிமே செலவழிக்க காசு கூட இல்லை அப்படின்னா நினச்ச உங்களுக்கு அம்மாவின் உடல் ஆரோக்கியத்தில் ஒரு மாற்றம் ஏற்படும் வண்டி வாகனங்கள் மூலமாக டேனிங்கில் போகும்போது கீழே விழுந்து அடிப்பட்டேன் வண்டி ஓட்டவே பயமாக இருக்குன்னா இனிமேல் அந்த டேனிங் பிரச்சனை கிடையாது தைரியமாக வண்டி ஓட்டுங்க கவனமாக வண்டி ஓட்டுங்க வெற்றி உண்டு நீங்கள் மிக முக்கியமாக கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ராகுது பயிற்சியப்போ உங்களுடைய தாயாரின் சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை விடுபட்ட நீங்கள் உங்களுடைய தந்தை வழி சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் மாட்டிக்கிடுவீங்க ஸோ அந்த சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களை ஏதாவது வில்லங்கம் பிரச்சனை வருதுன்னா அளவு விட்டு கொடுத்து போங்க ஒன்றரை வருஷத்துக்கு அப்புறம் அதுக்கான தீர்வு உங்களுக்கே சாதகமாக அமையும் அதே போல் உங்களுடைய சித்தப்பா பெரிப்பா உறவுகள் மூலமாக அதாவது அப்பா வழி சித்தப்பா பெரிப்பா உறவுகள் மூலமாக சின்ன சின்ன சிக்கல்கள் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு ஸோ இன்கேஸ் அவங்களுக்கும் உங்களுக்கும் சில கருத்து வேறுபாடு வந்தால் நீங்கள் பணிந்து செல்லுங்கள் நீங்கள் பொறுமையாக செல்லுங்கள் உறுதியாக அவர்கள் தன்னுடைய தவறை ஒப்புக்கொள்வார்கள் அடுத்த வருடம் இந்த வருடம் ஒப்புக்கொள்ளவே மாட்டாங்க நீங்கள் அவங்கள புரிய வைக்கணும் இல்லை சித்தப்பா இல்லை பெரியப்பா நீங்கள் சொல்கிறது தப்பு பிரிப்பா இதான் நியாயம் பெரியப்பா நீங்கள் என்னதான் நியாயம் சொன்னாலும் நீங்கள் சொல்கிற வார்த்தை அவங்களுக்கு எதுவுமே கேட்காது அப் உங்கள் அப்பாவுக்கும் கேட்காது உங்கள் அப்பா கூட பிறந்த உறவுகளுக்கும் கேட்பதற்கான வாய்ப்புகள் குறைவு ஆண்வெளி உறவுகளுக்கு வாய்ப்புகள் குறைவு சரியா அப்போ என்ன பண்ணுங்கன்னா உங்கள் அப்பா கூட பிறந்த உங்களுடைய அத்தை பொறியி உறவுகிட்ட இந்த விஷயத்த சொல்லுங்கள் அவங்க அவங்கள்ட்ட சொல்லும்போது இவங்க கேட்டுக்குவாங்க நீங்கள் டைரெக்டாக சொல்லும்போது கேட்டுக்கிற மாட்டாங்க இதை உண்மை ஸோ நகர்த்துற விதம் தான் வேறு ஆனால் சாதகமான சூழ்நிலை உங்களுக்கு அமையும் அதே போல் இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய குலதெய்வ வழிபாடை மெயினாக மேற்கொள்ளணும் அது மேற்கொள்ளாமல் இருந்தீங்கன்னா சில தாக்கங்கள் ஏற்படும் காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை புதிய காதல் வந்தால் கட்டாயமாக அவாய்ட் பண்ணிடுங்க ஐயா புதிய காதல்னால் பதே பழைய காதல் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா பழைய காதல் பாதி ஃபெயிலியர் ஆகிருக்கும் ஸோ அப்போ புதிய காதல் இப்போ முயற்சிகள் வந்தால் கட்டாயமாக அவாய்ட் பண்ணுங்கள் காதல் செய்வதை தவிர்ப்பது ரொம்ப நல்லது காதல் இன்னும் தான் ஓடுது முடிவுக்கு வரலனா முடிவுகிறதுக்கான அமைப்பு ஏற்பட்டும் ஸோ காதலில் பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னா உங்கள் சுய செக் பண்ணணும் அதை வழிபாடு முறைகளை பார்க்கணும் ஸோ அப்போ தான் உங்களுக்கு அதற்கான வழிபாடு முறைகளை சொல்ல முடியும் வேலையில் பணியினை மாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு அதே போல் வேலையில் சின்ன சின்ன மிஸ்டேக் எதுவும் செஞ்சு அதில் வந்து ஒரு சின்ன தாக்கம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு மேக்சிமம் இதனையை பொறுத்தளவு ஜூன் மாதம் வரையும் யாரையும் நம்பி இந்த வேலையும் ஒப்படைக்காதீங்க கவனமாக இருங்க அதே போல் வந்து தனுசு ராசியில் பெண்கள் பூராண நட்சத்திரக்கார பெண்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் குடும்ப உறவில் வெற்றி பெற வேண்டும் கனவு மனைவி உரிமை ஒற்றுமை சம்மந்தப்பட்ட விஷயங்களை வெற்றி பெற வேண்டும் என விருப்பப்பட்டால் கட்டாயமாக கீழே உள்ள கமாண்ட்ஸ் கொடுங்க உங்களுக்கு திருமண உறவில் ஏற்படும் முறிவிலிருந்து வெற்றி பெறுவதற்கான அமைப்புக்கு ஒரே ஒரு கேள்விக்கு சரியான பதில் சொல்ல கோவில் வழிபாடோ அல்லது பரிகார முறைகளையோ உங்களுக்கு சொல்வதற்கு நான் காத்திருக்கிறேன் ஆனால் ஒரு கேள்வின்னு சொன்னிட்டு நிறையா கேள்விகள் கேட்டீங்கன்னா பதில் சொல்ல முடியாது ஸோ அதே போல் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய யூடியூப்பில் நிறைய கமாண்ட்ஸ் கொடுக்கீங்க நீங்கள் அந்த கேள்வியை கமாண்ட்ஸை எனக்கு திரும்ப வாட்ஸ்அப்லேயே அனுப்பிவிடுங்க எந்த யூடியூப்பில் நீங்கள் கேட்டிருக்கீங்கிறது எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிடுங்க ஸோ அப்போ தான் நான் உங்களுக்கு சரியான பதில் சொல்ல முடியும் நீங்கள் யூடியூப்பில் மட்டும் கேட்டுவிட்டு எனக்கு நான் பதில் சொல்வேன்னு எதிர்பார்த்து பார்த்தீங்கன்னா சம்டைம் சொல்கிறதுக்கான வாய்ப்பு குறைவு முடிஞ்சளவு வாட்ஸ்அப்லேயே அனுப்புங்கள் உங்களுடைய ஒரு கேள்விக்கு சரியான வழிபாடு பரிகாரங்களை எடுத்துத்தர நான் காத்திருக்கிறேன் என்று கூறிக்கொள்கிறேன் நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டு முன்னேற்றமான சூழ்நிலைகள் அடைய என்னுடைய வாழ்த்துக்கள் மேலும் உங்களுடைய சுய ஜாதக ரீதியான கேள்விகள் ஏதேனும் இருந்தால் கீழே உள்ள வாட்ஸ்அப் உங்களுக்கு டீடைல்ஸ் அனுப்பிவிடுங்க கட்டணத்தின் அடிப்படையில் முன்பதிவு செய்தவர்களுக்கு பலன்கள் மிக துல்லியமாக கூற காத்திருக்கிறேன் என கூறிக்கொள்கிறேன் வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் அன்பார்ந்த தனுஷ் ராசி அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தையும் நன்றியும் கூறி விடைபெறுகிறேன் மீண்டும் அடுத்த பதிவை சந்திப்போம் நன்றி வணக்கம் நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி சிவகாசிலிருந்து நன்றி